இந்து மக்களுக்கு ஏன் அறிவு இல்லை? ஏன் அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்கன்னு நான் கேட்குறேன். நீங்கள் அழகாக சொன்னீங்க, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். முதலமைச்சராக இருக்கிறவர் எல்லா பண்டிகைக்கும் எல்லா மக்களுக்கும் வாழ்த்து சொல்லணும், அதுதான் முதலமைச்சர். சிறுபான்மையர்னா எத்தனை பர்சன்டேஜ் இருப்பாங்க? மிஞ்சி போனால் ஒரு 30%, 40%. மிச்சம் 60% நல்லா அவர் ஜெயிக்கிறாரு. அப்போ மிச்சம் 60% யாரு? இந்துக்கள் தானே. ஏன் ஓட்டு போடுறீங்க? ஏன் உங்கள் வாக்குகளை அவர் கொடுக்குறீங்கன்னு தான் நான் கேள்வி கேட்குறேன். அப்போ இந்துக்களுக்கு சொரணையே இல்லையா? பாப்போம், இந்த 2026 தேர்தலில் கொஞ்சமாக சொரணை இருக்கான்னு. மக்களை இனிமே நீங்க ஏமாற்ற முடியாது. தமிழக மக்களை இனிமேல் ஏமாற மாட்டார்கள் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். ஆனால் இந்துக்கள் மறுபடியும் நீங்க ஏமாந்தீங்கன்னா அது உங்க தலையெழுத்து. நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, அவருடைய பேரை எங்க படிக்கிறான்? லண்டன்ல படிக்கிறான்.
லண்டன்ல.
ஏன் லண்டன்ல போய் படிக்கணும்? ஏன் தமிழ்நாட்டில் இல்லாததா? ஏன் தமிழ்நாட்டில் எத்தனை அரசு பள்ளிகள் இருக்கின்றது? உன் பேரனையே உன் அரசு பள்ளியில் படிக்க வைக்க முடியல. அதாவது கிறிஸ்தவராகிய பேராயர் எஸ்ரா சருணத்துக்கு அந்த சாலை பேரை வைத்திருக்கிறாங்க. ஆனால் எத்தனை இந்துக்களுடைய பேரை இந்த திமுக அரசு வச்சிருக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன அந்த கேள்வியிலே, கேட்ட கேள்வியிலேயே பதிலும் இருக்குது. அப்போ திமுக அரசு இந்துக்களை வெறுக்குது தான், அதான் அர்த்தம். இப்போ எஸ்ரா சரவணன் ஒன்று திமுகவுடைய தியாகியான்னு எனக்கு பெரிய ஒரு கேள்வி. எஸ்ரா சரவணன் திமுகவுடைய தியாகியா? அதனால தான் திமுக அந்த பேரை வச்சுதான்.
News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆர்ச் பிஷப் குணசேகரன் சாமுவேல் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ சத்தீஸ்கர்ல 2 கன்னியாஸ்திரிகளை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர்ல 2 பேரை வலுக்கட்டாயமா மதமாற்றம் பண்ணாங்க அப்படின்றதுக்காக மதமாற்றம் தடுப்பு சட்டத்தின் கீழேயும், அது மட்டும் இல்லாம அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்றதுக்காக ஆள் கடத்தல் அப்படின்ற 2 வழக்குகள் போட்டு அவங்க 2 பேரையுமே கைது பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இப்போது கன்னியாஸ்திரிகள் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவங்களுடைய வழக்கமே என்னென்னா, யூஸ்வலாகவே இந்த படிக்காத மக்கள், பாமர மக்கள், அதாவது சமுதாயத்திலிருந்து தள்ளப்பட்ட மக்கள், அந்த மாதிரி மக்களை அவங்க கொண்டு போய் அவங்கள வந்து நல்லா எஜுகேட் பண்ணி அவங்கள கொண்டு வர்றது தான் அவங்களுடைய நல்ல ஒரு சமுதாய பணி. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நான் கேள்விப்படும் போது எனக்கு பல சந்தேகங்கள் உருவாகுது.
ஏன்னா இப்போது இதை பற்றி நீங்கள் கேட்ட உடனே நான் ஏறக்குறைய ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாடி நான் போகிறேன். அப்போ நான் வந்து சென்னை அமெரிக்க கான்சுலேட்டில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். வீசா செக்ஷன்லேயே வேறு இருந்தேன். அந்த சமயத்தில் இதே மாதிரி ஒரு கன்னியாஸ்திரி அடிக்கடி வருவாங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு குழந்தைக்கு நான் அடாப்ட் பண்ணி நான் அமெரிக்கா கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு வீசா வாங்குவாங்க. ஏறக்குறைய ஒரு 6-7 தடவை நடந்தது. ஆனால் ஒரு 9வது வரையோ 10வது வரையோ அது நடக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அவங்க பிடிபட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க எல்லாரும். இவங்க வந்து இந்த குழந்தைகளை இங்கேருந்து கொண்டு போய் அங்கே விற்கிறதா
ஓ.
கண்டுபிடிச்சிட்டாங்க. இது உண்மையிலே நடந்த காரியம். ஏன்னா அந்த அம்மாவை, அந்த கன்னியாஸ்திரியே எனக்கு பர்சனலாக எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இந்த டேட்டில் நான் வரேன், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நானும் அறியாத நிலையில் அந்த காலத்தில் நான் பண்ணேன். இப்போ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன், இது உண்மையா பொய்யான்றது அப்புறம் கதை. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருவேளை இவங்க இந்த 2 பேரையும் அழைச்சிட்டு போயிட்டு ஒருவேளை ஏதாவது வேலை வாங்கி தரதா சொல்லியிருந்திருக்கலாம், அதற்காக அழைச்சிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் மதம் மாற்றாங்கன்றது அதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா மதம் வந்து யாரையும் மாற்ற முடியாது. மதம் என்பது யானைக்கு மட்டும்தான் மதம் பிடிக்குமே தவிர மனுஷனுக்கு மதம் பிடிச்சதா நான் பார்த்தது கிடையாது. அதனால் அதில் நான் உடன்பட மாட்டேன். யாரையும் அப்படி மதம் மாற்ற முடியாது. அடுத்தது, இப்போ நீங்கள் வாங்க சர்ச்சுக்குன்னு வேணால் நான் கூப்பிடலாம். அங்கே வந்துட்டு நீங்கள் வந்து கிறிஸ்டினா மாறுங்கன்னு சொல்வது என்பது அது முடியாத காரியம். அது அப்படியே நான் சொன்னாலும் நீங்கள் மாற போகிறதில்ல. உங்களுடைய மனது மாறினா தான் அது. அதுக்கு நீங்கள் மதம் மாறணும்னு அவசியமே கிடையாது. மனசு மாறினாலே போதும், மதம் மாறணும்னு அவசியமே கிடையாது. அதனால் இந்த மதம் மாறுறதுன்ற ஒரு காரியத்தை ஒவ்வொருத்தரும் பேசும்போது அது எனக்கு ஏற்புடையதாய் அது தெரியல. அடுத்தது என்னென்னா, இந்திய தேசத்தில், அதாவது மற்றும் இந்த ஆசிய கண்டத்தில் மட்டும் இந்த மதம் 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 பேசிகிட்டு இருக்கிறாங்க, ரிலிஜன் என்பதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் போய் கேட்டிங்கன்னா அங்கே ரிலிஜனே கிடையாது. ஒருவேளை நம்மவர் அங்கே போய் வாழ்கிறாங்க இல்லையா, அவங்க தான் ஒரு ரிலிஜனை ஏற்படுத்தி இருப்பாங்க. ஆனால் நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மதம் மாற்றுறது என்பது இல்லாத ஒரு காரியம். இல்லாததை அதை பெருசாக பேசுறது. இன்னொன்று வந்து, இப்போ இதையே பிடிச்சிக்கிட்டு பல கிறிஸ்தவர்கள் போராட்டங்கள் நடத்துகிறாங்க. இப்போ என்னை கூட போராட்டத்தை கூப்பிட்டுருக்குறாங்க. வர 4ஆம் தேதி ஒரு போராட்டம் நடக்க போது என்னை கூப்பிட்டுருக்குறாங்க, நீங்களும் வந்து கலந்துக்குங்க. ஆனால் நான் இதுக்கெல்லாம் உடன்பட்டு போகிற ஆள் நான் கிடையாது. ஏன்னா அதனாலே நிறைய கிறிஸ்தவர்களுக்கு என்னை கண்டாலே ஒரு மாதிரி வெறுப்புணர்ச்சி ஏற்படும். ஏன்னா மனிதனை மனிதனா நீ பாரு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதாவது இந்த உடை என்பது ஒரு ஆன்மீக உடை, அவ்வளோதானே தவிர, ஆனால் நானும் ஒரு மனிதன் தான் என்பதை நான் புரிந்து நான் நடந்து கொண்டாலே அதில் 1000 அர்த்தத்தோடு கூட நாம் வாழலாம். அதனால் இந்த விவகாரத்தில் நிச்சயமாக அந்த காவல்துறையினர் சரியானபடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், தீர விசாரிக்க வேண்டும்.
ஒருவேளை உண்மையாகவே இவர்களை ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணி தங்களுடைய வேலைகளுக்காக இவர்கள் அழைத்து கொண்டு போனார்களா என்பதை தீர்வை விசாரித்து அதை நடவடிக்கை எடுப்பது நல்லது என்று சொல்லி நான் விரும்புகிறேன்.
சார், இப்போ அது மட்டும் இல்லாம கேரளாவை சேர்ந்த கம்யூனிஸ்ட் எம்பி, அதுவும் ராஜ்யசபா எம்பி ஜான் பிரிட்டோ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்தும் ஜெய்சங்கரை பார்த்தும் நீங்க ரெண்டு பேருமே கிறிஸ்டின் ஸ்கூல்ல தானே படிச்சீங்க, உங்களை யாராவது கட்டாயமா மதமாற்றம் பண்ணாங்களா? இல்ல இல்ல, அவங்கள கைது பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது உண்மையும் கூட. அதாவது என்னென்னா, இப்போது அந்த காலத்தில் பிரிட்டிஷ் தான் ஆட்சி செய்தாங்க. அப்போது அந்த பிரிட்டிஷ் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. அதாவது அது இந்தியாவில் பண்ணது. இன்றைக்கே ஒரு வேளை நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், அவருடைய பேரை எங்கே படிக்கிறான்? லண்டனில் படிக்கிறான்.
லண்டன்ல
ஏன் லண்டனில் போய் படிக்கணும்? ஏன் தமிழ்நாட்டில் இல்லாததா? ஏன் தமிழ்நாட்டில் எத்தனை அரசு பள்ளிகள் இருக்கின்றது? உன் பேரனையே உன் அரசு பள்ளியில் படிக்க வைக்க முடியல. ஆனால் என்ன பண்ணுற, லண்டனில் போய் படிக்க வைக்கிற உன் பேரனை. அப்போது எல்லாருடைய கணிப்பு என்னவாய் இருக்கின்றது என்றால், ஒரு கிறிஸ்தவ கல்லூரியிலேயோ அல்லது கிறிஸ்தவ பள்ளியிலோ படித்தால் ஒரு வேளை நன்றாக அறிவுபூர்வமான காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற உணர்வோடு கூட வாழ்கிறாங்க. எனக்கே சில நேரத்தில் இந்த ஜூன் மாதம் வந்துடுச்சுனாலே, மே ஜூன் வந்தாலே நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, லயோலா காலேஜில் சீட்டு வாங்கி கொடுங்க, கிறிஸ்டியன் காலேஜில் சீட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கறதெல்லாம் யாருன்னா கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள். அப்போ நான் அவங்கள பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்பேன். என்ன கேள்வி கேட்பேன்னா, ஏங்க இங்கே படித்தாதான் படிப்பு வரும்னு ஏதாவது இது இருக்குதா, சென்ஸ் இருக்குதா? ஏன் நீங்கள் மற்ற காலேஜில் படிக்கலாமே? என் மகளை நான் அந்த காலேஜில் படிக்க வைக்கவே இல்லை. ஒரு சாதாரண காலேஜில் படிக்க வச்சேன். என் மகா நீங்கள் பெரிய ஆளாக இருக்கிறாளே, அதனால் சாதாரண காலேஜில் படிக்க வைங்களா, ஏன் கிறிஸ்டின் காலேஜ் லயோலா காலேஜ் ஏன் நீங்களா தீர்மானம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என் சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு வந்த ஒரு கிறிஸ்தவ ஸ்கூலில் தான் படித்தேன். அதில் முதல்ல காலையில் இந்த ப்ரேயர் மாதிரி சொல்லுவாங்க.
பிரேயரா சார்?
அந்த ப்ரேயருக்கு முன்னாடி முதல்ல என்ன சொல்லுவாங்க, India is my country, all Indians are my brothers and sisters. இதை தான் முதல்ல நாங்கள் சொல்லுவோம். எல்லாரும் இந்தியா எங்களுடைய நாடு, இந்தியாவில் வாழும் அத்தனை பேரும் எங்களுடைய சகோதர சகோதரிகள். ஆக அப்படி தான் எங்க கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன பேசுகிறேன், இந்தியாவில் உள்ள மக்கள்லாம் ஒரே மக்கள். அதனால தான் அருமையான பிரதமர் மோடி சொல்லும்போது one India one religion one nation அப்படின்னு சொல்லும்போது அதை வரவேற்கிறேன். ஏன்னா நான் கற்றுக்கொள்ளப்பட்டது அந்த மாதிரி. அதனால் மதம் இங்கெல்லாம் போய் சேர்ந்தாதான் மதம் மாறுவாங்க, இல்லை மதம் மாற மாட்டாங்க. ஏன் என் கூட படித்தவன் எத்தனையோ பேர் பக்கா ஸ்டான்ச் ஹிந்துஸ், ஏன் சொல்ல போனால் புரோகிதர்களாக கூட இருக்கிறாங்க என் கூட படித்தவங்க. அதனால் அவங்க மதம் மாறுவாங்க என்பது கூடாத காரியம்.
இந்த திமுக அரசு என்ன பண்ணிருக்குன்னா, எஸ்ரா சற்குணம் அந்த பிஷப் வந்து அவரோட அந்த பிஷப்புடைய பேரை வந்து ஒரு தெருவுக்கு வச்சிருக்காங்க. இந்த பிஷப் வந்து நார்மலாவே இந்துக்களை அடிக்கணும், இந்துக்கள் மேல ஒரு வெறுப்பை தெரிவிக்கிற மாதிரியான ஒரு பிஷப் தான். அவருடைய பேரை திமுக அரசு ஒரு தெருவுக்கு வைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இது வந்து திமுகவுக்கு இந்துக்கள் மேல இருக்கிற வெறுப்பை காட்டுது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது இந்துக்கள் மேலே அரசாங்கத்துக்கு வெறுப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்ட கேள்வியிலே அதில் பதில் இருக்குது. அதாவது கிறிஸ்தவராகிய பேராயர் எஸ்ரா சற்குணத்துக்கு அந்த சாலை பேரை வைத்திருக்கிறாங்க. ஆனால் எத்தனை இந்துக்களுடைய பேரை இந்த திமுக அரசு வச்சிருக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன அந்த கேள்வியிலே, கேட்ட கேள்வியிலேயே பதிலும் இருக்குது. அப்போ திமுக அரசு இந்துக்களை வெறுக்குது தான், அதான் அர்த்தம். ஏன்னா நீங்கள் திமுகவுடைய கட்சியை பார்த்தீங்கன்னா திமுகவும் திமுகவை சார்ந்து இருக்கின்ற கட்சிகள், கூட்டணி கட்சிகள், அவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, சிறுபான்மையர் சிறுபான்மையர் சிறுபான்மையர்னுவாங்க. சிறுபான்மையர் யார்? கிறிஸ்தவங்க, முஸ்லீமுங்க, சீக்கியர்கள், இப்படிப்பட்டவங்க தான் சிறுபான்மையர்.
முஸ்லிம்.
ஆக இவங்களுடைய ஃபோக்கஸிங், இவங்களுடைய எல்லாம் என்ன, இவங்கள்ட்ட இருந்து மட்டும் ஓட்டு கிடைச்சாலே போதும், நம்ம ஜெயிச்சிருவோம். இப்போ சட்டசபை தேர்தல் வரப்போகுது. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுது, ஹேடல்ஸ் ரோடுன்றது அந்த அருமையான ஒரு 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 பிஸ்னஸ் மேன் அவர் வந்து மேற்கிந்திய பிஸ்னஸ் மேன், வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து வந்தவர். அவருடைய பேரை எடுத்துட்டு இப்போ எஸ்ரா சரவணன் பேர் அங்கே போடுறாங்க. இப்போ எஸ்ரா சரவணன் ஒன்று திமுகவுடைய தியாகியான்னு எனக்கு பெரிய ஒரு கேள்வி. எஸ்ரா சரவணன் திமுகவுடைய தியாகியா? அதனால தான் திமுக அந்த பேரை வச்சுதான். அடுத்தது எஸ்ரா சற்குணம் கிறிஸ்தவ ஆன்மீக தலைவர் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டாரே தவிர மற்றபடி அவரை ஆன்மீக தலைவராக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். முதலாவது பேராயர் எப்படி ஆனார் எனக்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு பெரிய கேள்வி. ஒருவேளை அவர் இன்றைக்கு உயிரோடு கூட இல்லை. ஆனால் அவர் கீழே நிறைய திருச்சபைகள் ஏற்படுத்திட்டாங்க. இப்போ அவர் கீழே நிறைய பேராயர்களை ஏற்படுத்தினாங்க, பிஷப்புங்களாம் ஏற்படுத்தினாங்க. என்னுடைய கேள்வி, அவரே எப்படி பிஷப் ஆனார்? யாருக்கும் தெரியாத புதிர். அதை நிரூபிக்கிட்டு இப்போ நான் பேசுறதுனால ஒரு மகள் இப்போ பிஷப்பாக இருக்கிறாங்க. அந்த மகளை பிஷப் ஆக்க இதே எஸ்ரா சரவணன் தான், அப்பா தான் பிஷப் ஆக்குறார் மகளை. இப்போ மகா சொல்லட்டும், எங்கள் அப்பா வந்து இப்படி தான் பிஷப் ஆனார், இதனால தான் பிஷப் ஆனாருன்னு சொல்லட்டும், ப்ரூவ் பண்ணட்டும். நான் அவரை பிஷப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கிறிஸ்தவ சமூகம் ஏன் அவரை வந்து சப்போர்ட் பண்ண காரணம் என்னவென்றால், இவர் திமுகவோடு இணைந்து தன்னை திமுகவாக அவர் தன்னை காண்பித்தார்.
டாக்டர் கலைஞரோடு கூட இருந்து எதுனாலும் நான் சாதிப்பேன்ற மாதிரி பல காரியங்களை சாதிச்சார். அதில் ஒரு காரியம் நான் சொல்ல முடியும். இன்னைக்கு அந்த வார்டல்ஸ் ரோடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இவர் பேரை வச்சிருக்கிறாங்க இல்லையா, இந்த பேர் இருக்கிற இடத்துல தான் அவங்க ஆஃபீஸ் இருக்குது, ஒரு வேதாகம கல்லூரி இருக்குது. அந்த இடம் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தா, அந்நாட்களிலே இதே பேராயர் எஸ்ரா சற்குணம் ஆபரேஷன் மொபைலைசேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்தாபனம் இருந்தது, கிறிஸ்தவ ஸ்தாபனம். அவங்களுடைய இடம் அது. அந்த இடத்தை இவர் அபகரிச்சுக்கிட்டார். இவர் அதில் வேலை செய்தார், நானும் அதில் இருந்திருக்கிறேன். அப்போ நான் எஸ்ரா சற்குணம் நானும் பயங்கர சின்ன பையன், ஆனால் நானும் அந்த ஸ்தாபனத்தில் இருந்திருக்கிறேன். அதனால தான் எனக்கு தெரியும் இந்த ரகசியம். ஆக அந்த இடத்தை அன்னைக்கு அபகரிச்சுட்டு, அபகரிக்கின்ற அந்த காலகட்டத்தில் இவருக்கு ஏதாவது ஒரு அரசியல் பின்னணி இருந்தால் தான் என்ன செய்வாங்க, மற்றவங்க பயப்படுவாங்க. இன்னைக்கு எஸ்ரா சற்குணம்ன்றவர் திமுகவில் இருந்தால அநேக திருச்சபையின் தலைவர்கள் எஸ்ரா சற்குணத்தை பார்த்தா பயந்தாங்க. காரணம்னா இவர் ஒரு அரசியல் பின்னணியில் இருக்கிறாருன்னு சொல்லி பயந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ அதே மாதிரி அவங்க மகா வர முடியாது. அதனால் எஸ்ரா சற்குணம் பேராயர் எஸ்ரா சற்குணம்ன்ற பேரில் அந்த சாலையை வைத்தது எனக்கு ஒருவேளை பல திருச்சபை தலைவர்களுக்கு என்கிட்ட நிறைய பேர் என்னை கைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னாங்க, நீங்கள் தான் ஐயா தைரியமாக பேசுவீங்க, கொஞ்சம் நீங்கள் இதை குறித்து பேசுங்க ஏதாவது ஒரு சேனலில், இது பண்ணுறது ரொம்ப தவறு இல்லையா, அது எப்படி இந்த அரசாங்கம் அவருக்கு கூட அவர் பேரை வச்சு கொடுக்கலாம், அப்போ நம்ம எல்லாருடைய பேரை வைக்கணும்ல இந்த அரசாங்கம்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நல்ல பல தலைவர்கள் சொன்னாங்க. அதனால் திமுக இதை வந்து எடுத்துக்கிட்டு தங்களுக்கு சாதகமாக வரும் நாட்களிலே வர போகின்ற தேர்தல் கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு இதை செய்கின்றார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
இப்போ நீங்களே வந்து சிறுபான்மையினர் பத்தி பேசுனீங்க. இந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவருமே வந்து கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாரு, ரம்ஜானுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாரு. ஆனா விநாயகர் சதுர்த்திக்கோ தீபாவளிக்கோ இது வரைக்கும் வாழ்த்துக்களே சொன்னதில்லை. அப்போ அவர் வந்து இந்துக்களை வெறுக்கிறாரா? இந்துக்களுக்கு எதிரான முதல்வரா அவரு?
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டா? நீங்கள் இந்துவா முஸ்லீமா?
பொட்டு வச்சிருக்கேனே சார்.
பொட்டு வச்சிருந்தா கிறிஸ்தவங்களோட பொட்டு வைக்கிறாங்க தெரியுமா? அப்போ நீங்கள் கிறிஸ்தவங்களா இந்துவா?
ஹிந்து சார்.
இந்து. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பா திமுகக்கு மட்டும் கிடையாது.
இப்போ சொல்கிறீங்க, இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி நான் ஓட்டு போட்டதில்லை சார்.
ஓட்டு போட்டதில்லை. ஆனால் உங்களை போல பொட்டு வச்சவங்க நிறைய பேர் திமுக ஓட்டு போடுறாங்க. அப்போ இந்துக்கள் தானே திமுக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் திமுக அந்த அறிவு, ஆனால் மக்களுக்கு அந்த அறிவு இல்லையே. ஏன் இல்லை? இந்து மக்களுக்கு ஏன் அறிவு இல்லை? ஏன் அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்கன்னு நான் கேட்குறேன். நீங்கள் அழகாக சொன்னீங்க, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். முதலமைச்சராக இருக்கிறவர் எல்லா பண்டிகைக்கும் எல்லா மக்களுக்கும் வாழ்த்து சொல்லணும், அதுதான் முதலமைச்சர். அதுவும் தமிழ் மாநிலத்தில் எல்லா விதமான மக்களும் இருக்கிறாங்க. அப்போது கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்கிறவர், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுகின்றவர் ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டுறாரு? ஏன் இந்துக்களுக்கு அறிவு இல்லைன்னு நான் கேள்வி கேட்குறேன் நான். ஆனால் நீங்களும் எங்கே போய் ஓட்டு போடுறீங்க?
திமுகக்கு.
திமுக தான் ஓட்டு போடுறீங்க. ஏன் போடுறீங்க?
இப்போ நீங்கள் தானே அவரை வளர விடுறீங்க. ஆனால் நீங்களே குற்றம் சுமத்துறீங்க அவரை. அவர் வந்து எங்களை வாழ்த்த மாட்டேன்னு. அவரை முதலமைச்சராக நீங்கள் தானேங்க. சிறுபான்மையர்னா எத்தனை பர்சன்டேஜ் இருப்பாங்க? மிஞ்சி போனால் ஒரு 30%, 40%. மிச்சம் 60% நல்லா அவர் ஜெயிக்கிறாரு. அப்போ மிச்சம் 60% யாரு? இந்துக்கள் தானே. ஏன் ஓட்டு போடுறீங்க? ஏன் உங்கள் வாக்குகளை அவர் கொடுக்குறீங்கன்னு தான் நான் கேள்வி கேட்குறேன். அப்போ இந்துக்களுக்கு சொர்ணையே இல்லையா? பாப்போம், இந்த 2026 தேர்தலில் கொஞ்சமாக சொர்ணம் இருக்கான்னு. நிச்சயமாக நான் வர்ற தீபாவளிக்கு வாழ்த்துவார். ஏன்னா தேர்தல் வருது இல்லை, தேர்தல் வரணும் கட்டாயம் உங்களை வாழ்த்துவார்.
ஏன்னா தேர்தல் வரப்போ
அடுத்து இப்படி ஒரு கிறிஸ்தவ ஆன்மீக தலைவன் ஒருத்தன் பேசிட்டான், இதுக்காக நம்ம வாழ்த்திடணும் இந்துக்களை அப்படின்னு வாழ்த்துவார். ஆனால் இந்த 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 வாழ்த்தை நீங்கள் தயவுசெய்து ஏற்றுக்கொள்ளாதீங்க. ஏன்னா இது தேர்தலுக்காக சொல்ல போகின்ற வாழ்த்து, இது வரைக்கும் வாழ்த்தவே இல்லை. அதனால உங்கள் தேர்தல் வாக்குகளை இந்துக்களாகிய நீங்கள் முதலாவது திமுகவுக்கு தயவு செய்து ஓட்டு போடாதீங்க. அப்போ நிச்சயமாக அவங்க தோத்துருவாங்க. அப்போ நீங்கள் இந்துக்கள் என்பதை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க. இந்துக்கள் மனிதர்களாக இருக்கிறீங்க நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க. சரிங்களா? அதான் முக்கியம்.
சார், இப்போ நம்ம முதல்வர் வந்து பல முகாம்களை நடத்தினார். ஒன்று வந்து ஓரணியில் தமிழ்நாடு, அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின், இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின். இத்தனை முகாம்களை தேர்தல் வர கட்டத்தில் நடத்துறதுக்கான காரணமா என்ன இருக்கும் சார்?
அதையும் சொல்லிட்டீங்க பதில். தேர்தல் சமயத்தில் தான் நடத்த முடியும், வேற எந்த சமயத்தில் நடத்த முடியும்? ஓரணியில் என்ன தமிழகம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அடுத்து என்ன சொன்னீங்க?
உங்களுடன் ஸ்டாலின்.
உங்களுடன் ஸ்டாலின். இந்த ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழகம்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, வீடு வீடாக வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுக்குறாங்க. உங்களுக்கு கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல, எனக்கு கொடுத்தாங்க, தெரிஞ்சே வந்து கொடுத்தாங்க. அது கொடுக்குறவர் என்ன சொல்கிறாரு, அண்ணே நீங்கள் வேற ஆளுன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் ஓரணியாக எங்கள் கூட சேரணும்னு சொல்லி கொடுக்குறாரு.
ஓ, சொல்லியே கொடுக்குறாங்க.
சொல்லியே கொடுக்குறாரு. நல்லா தெரியுது நான் திமுகவுக்கு வாக்கு கொடுக்க மாட்டேன்னு தெரிஞ்சே அவர் என்ன சொல்றாரு, தமிழகத்தில் நீங்கள் ஒரு அணியாக இருங்க, மத்திய அரசுக்கு வேணால் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு என்ன சொல்கிறாரு அவர். என்ன இது ஓரணின்றார். அடுத்து என்ன சொன்னீங்க,
உங்களுடன் ஸ்டாலின்.
உங்களுடன் ஸ்டாலின். என்னன்னா ஸ்டாலின் என்ன பண்ணுறாராம், வீட்டுக்கே தேடி வராராம். இந்த ஹைவேஸ் ரோட்லாம் பார்த்தேன், நிறைய ஹோர்டிங் இருந்தது. அதில் என்ன போட்டிருக்குது, உங்கள் வீட்டுக்கு வரும் ஸ்டாலின், உங்களை தேடி வரும் முதல்வர் அப்படின்னு போர்டு போட்டிருக்குது. இவ்வளவு நாள் எங்கே போனார் அவர்? வெளிநாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தார் பாவம், அவர் உடம்பை கவனிக்கிறதுக்கு. இப்போ தேர்தலை பார்த்த உடனே உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் வீட்டை தேடி வரும் ஸ்டாலின். பாவங்க, அவரால் நடக்கவும் முடியல, கஷ்டப்படுறாரு. என்ன வயசு இல்லைங்க, அவர் உடம்பு சரியில்லைங்க, அவர் உடம்பே சரி, நினைவே இல்லை அவருக்கு.
வயசாயிடுச்சுல சார், கொஞ்சம் அப்படிதான் இருக்கும்.
அவர் என்ன செய்யறாருன்னு அவருக்கே தெரியாதுங்க. அவர் எங்கேருந்து உங்கள் வீட்டுக்கு வர முடியும்? இப்போ புதுசாக அடுத்த ஒன்று நலம் காக்கும் ஸ்டாலின் இல்லை அப்படின்னு கொண்டு வந்துட்டார். நீ எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் மக்களை இனிமே நீங்கள் ஏமாற்ற முடியாது. தமிழக மக்களை இனிமேல் ஏமாற மாட்டார்கள்.
என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். ஆனால் இந்துக்கள் மறுபடியும் நீங்கள் ஏமாந்தீங்கன்னா அது உங்கள் தலையெழுத்து, அதை யாரும் மாற்ற முடியாது. அது உங்கள் தலையில் தான் எழுதி வச்சிருக்குது. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
சார், எங்க கூட இணைஞ்சு இப்போ நீங்க இப்போ வரப்போற தேர்தலில் மக்கள் யாரை சூஸ் பண்ணணும், ஏன் இந்த திமுக அரசு சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக பல காரணங்களை சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.